அண்மை செய்தி, தலைநகர் டெல்லியில் சட்டப்பேரவைக்கான பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. நாளை மறுநாள் காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு துவங்க இருக்கிறது. இந்நிலையில் தலைநகர் டெல்லியில் சட்டப்பேரவைக்கான பிரச்சாரம் தற்போது ஓய்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தலைநகர் டெல்லியில் ஒரே கட்டமாக சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் தீவிர பிரச்சாரத்தில் பல தரப்பு கட்சிகள் ஈடுபட்ட நிலையில் தற்போது டெல்லி சட்டப்பேரவைக்கான பிரச்சாரம் ஓய்ந்ததை அடுத்து நாளை மறுநாள் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு துவங்க இருக்கிறது. இந்நிலையில் தற்போது தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். ஆண்டன், வணக்கம். தற்போது டெல்லியில் தேர்தல் பிரச்சாரமானது ஓய்ந்திருக்கிறது. டெல்லியில் ஆளும் ஆம் ஆத்மி, காங்கிரஸ், பாஜக இடையே மும்முனை போட்டி நிலவக்கூடிய நிலையில் தற்போது தேர்தல் பரப்புரையானது நிறைவு பெற்றிருக்கிறது. முழு விவரங்கள்.
ஆஹ் அதான் இப்ப கிட்டத்தட்ட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே கிட்டத்தட்ட ஆஹ் தலைநகர் டெல்லி ஒரு பரபரப்பான ஒரு சூழலிலே இருந்தது என்று கூறலாம். ஆஹ் கட்சிகள் ஆஹ் இப்ப நான் பார்த்தது போல பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி, ஆளும் ஆம் ஆத்மி கட்சி என ஆஹ் மூன்று கட்சிகளும் கிட்டத்தட்ட ஆஹ் மிகவும் ஒரு தீவிர பிரச்சாரத்தில் ஆஹ் ஈடுபட்டிருந்தார்கள் ஆஹ் என்றுதான் ஆஹ் கூற வேண்டும். ஆஹ் இதில் பார்க்கும் பொழுது தற்பொழுது ஆஹ் இங்கு வந்து ஒரு இருமுனை போட்டி, அதாவது ஆளும் ஆம் ஆத்மி கட்சி ஒரு முனையில் இருந்தாலும் மறுமுனையில் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்த வேண்டிய ஒரு ஆஹ் கட்டாயத்தில் பாஜக, காங்கிரஸ் இந்த இரண்டு கட்சிகளுமே ஆஹ் கிட்டத்தட்ட அந்த ஒரு முனையில் இருப்பது போல இருப்பது போலவே உள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆஹ் ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சியில் இருந்திருக்கின்றது, பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கின்றது, அதற்கு முன்பாக ஒரு வருடம் ஆட்சியில் இருந்திருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த களமானது மாறுமா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் தற்பொழுது பாஜகவும் அதுபோல காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து தீவிர ஒரு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இந்த வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிவுகளானது வெளிவர இருக்கின்றது. ஏற்கனவே இந்த இதனை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தான் பாரதிய ஜனதா கட்சி டெல்லியை பொறுத்தவரையில் ஆட்சியில் இருந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு நோக்கத்துடன் தற்பொழுது மிகவும் தீவிர பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி தலைமையில் பாஜக மிகவும் ஒரு தீவிரமான ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏற்கனவே காங்கிரசின் கோட்டையாக கிட்டத்தட்ட இந்த டெல்லியானது இருந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் தான் அதன் பிறகு ஆம் ஆத்மி என்ற கட்சிக்கு டெல்லி ஆட்சியானது ஆம் ஆத்மி கட்சிக்கு கைமாறியது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக பாஜக இங்கு ஆட்சி இல்லாத ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சியை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்புடன் தற்பொழுது பாஜக, காங்கிரஸ்.
தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.